அங்கங்கே கும்பாபிஷேகத்தின் போதும் நவராத்திரி போதும் ஒரு நாளோ 2 நாளோ இல்லை அதிகபட்சமாக 9 நாள் இந்த சண்டி யாகம் நடக்கும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் இன்னும் உலகம் மொத்தமும் பிரசித்தம் இந்த சண்டி ஹோமம். ஜன்மாந்திர புண்ணிய வசத்தினாலையும் நம்மளுக்கு பாக்கியம் பண்ணணுன்ற அம்பாளுடைய திருவிழா பிரகாரமும் புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடாதிபதி பிரணவானந்த சுவாமிகளும் அப்புறம் இந்த பீடத்தின் அதிபதி காளி மாதாஜி அவங்களும் பெருங்கருணையுடன் இந்த சண்டி ஹோமத்தை 3 வருஷத்துக்கு நடத்தணும் அப்படின்னு அம்பாள் அனுகிரக தீர்மானம் பண்ணி கடந்த 6 மாதமாக நடந்துட்டுருக்கு. இன்னும் 2.5 வருஷம் தொடர்ந்து நித்தியம் இந்த சண்டி ஹோமம் நடக்கும். அங்கங்கே வருஷத்துக்கு 5-6 நாள் நடக்கக்கூடிய சண்டி ஹோமம் நாம் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணமோ இங்கே இன்னும் 2.5 வருஷம் தொடர்ந்து சாயந்தரம் 5லிருந்து 7 மணி வரலும் நடக்க போகுது. ஸ்ருதம் ஹரதி பாபானி ததாரோக்கியம் பிரயச்சதி. அம்பாள் இந்த சண்டி ஹோமத்தில் பல ஸ்ருதியில் அம்பாள் சத்தியம் பண்ணுறாங்க. இந்த சண்டி பாராயணத்தை பார்க்கிறவர்களும் கேட்கிறவர்களுக்கும் எல்லா பாபங்களும் தொலைந்து அவங்கள நான் காப்பாற்றுறேன், அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறேன். ஆரோக்கியம் என்பது சரீர ஆரோக்கியம் மட்டும் இல்லை, தனலாபம் தானிய லாபம் இந்த மாதிரி அனைத்து விதமான நலனையெல்லாம் தரக்கூடியதானது இந்த சண்டி ஹோமம். இந்த அங்கங்கே 5-6 நாள் நடக்கக்கூடிய சண்டி ஹோமம் இங்கே 2.5 வருஷம் இன்னும் தினமும் 5லேருந்து 7, 7:15 வரலும் நிச்சயம் நடக்க போகுது. நாம் எல்லாம் கலந்துண்டு அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படி எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது வந்து தேவானாமப்பி துர்லபம். இந்த சண்டி ஹோமத்தை தேவர்கள் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அவங்க மனித வடிவில் வந்து தான் பண்ண முடியும். எப்பேற்பட்ட மகான்களும் எல்லாரும் எல்லா தெய்வங்களும் ஒரே திரண்ட ஒரு சக்தியான ஒரே சக்தியாக உருவானது தான் இந்த சண்டிகா பரமேஸ்வரி. அந்த சண்டிகா பரமேஸ்வரி பிரீத்தியின் பலனாக அந்த சண்டிகா பரமேஸ்வரியுடைய அனுகிரகத்துக்காக இந்த சண்டி ஹோமம் நடக்குது. நாம் எல்லாரும் கலந்துண்டு அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்று நம்மளுடைய கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், ஹார்ட்ஷிப் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தவிடுபடி தும்சம் பண்ணி அம்பாள் நம்மளை குழந்தையை காப்பாற்றுற மாதிரி ரொம்ப ஆயுள் ஆரோக்கியமாக சௌக்கியமாக சூரிய சந்திராதி பர்யந்தம் வாழ்வாங்கு வாழ்வோம். அம்பாள் அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும்.